எல்லாருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரத்தில் ஒரு அழகான ஒரு வீட்டு மனை தாங்க, பெத்தம்மாள் நகர். ஸோ உங்களுக்கான அனைத்து ஃபெசிலிட்டிஸுமே இங்கே இந்த வீடியோவில் உங்களுக்கு தெரிஞ்சிடும். ரோட் ஃபெசிலிட்டிஸும் சூப்பராக அதிக அகலமான போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இபி லைன் வசதி பாருங்கள், வீடியோவில் இபி லைனும் அமைச்சு கொடுத்தாச்சு. உங்களுக்கு இந்த காம்பவுண்ட் வெளி பார்த்தீங்கன்னா அப்படியே ஹைவே பாருங்கள். இப்படி தான் வந்தவாசி போய் ஆகணும், திருவண்ணாமலை போய் ஆகணும், எல்லா ரோட்டுமே இதுதான் காஞ்சிபுரம் டு வந்தவாசி ரோடு, சரிங்களா? ஸோ எல்லா கம்பெனிஸுமே, அதாவது செய்யார் கம்பெனிஸும் இந்த சைடு தான் போய் ஆகணும். மிகப்பெரிய ஹப் இருக்குது, சரிங்களா? So drainage facilities, water facilities எல்லாமே இங்கே சூப்பராக இருக்கும். ஸோ சுற்றி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ளாட்டை சுற்றி பார்த்தீங்கன்னா எல்லாமே காம்பவுண்ட் அமைச்சு கொடுத்துருக்குறோம். பாருங்கள், இருக்கிற அனைத்துக்குமே காம்பவுண்ட் அமைச்சு கொடுத்துருக்குறோம். ரோஸ் ஃபெசிலிட்டி சூப்பராக இருக்கும். ஹைவேக்கு பக்கத்துலேயே இருக்குது. நீங்கள் வேணுன்றவங்க உடனே கீழே இருக்க நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ இதோடைய ஃபெசிலிட்டிஸ், இதோட சிறப்பம்சங்கள், இதோட ஆஃபர்ஸ் என்ன போயிட்டுருக்கு, எவ்வளோ ரேட்டு அப்படிங்கிறத முழுசாக தெரிஞ்சுக்குங்க. தெரிஞ்சுக்கிட்டு நேரில் வந்து பாருங்கள். நேரில் வந்து பார்த்தா உங்களுக்கே பிடிச்சிடும். ஏன்னா ரோடு ஹைவேல நேஸ் அதாவது ஸ்டேட் ஹைவே, நேஷ்னல் ஹைவேல ஒரு நம்ம ஃப்ளாட்டு வாங்குறோன்னா அது எவ்வளோ ரேட் இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். ஸோ இது ரொம்ப அழகாக ஒரு அருமையான ஒரு வீட்டு மனை. விஎஸ்எஸ் அசோசியேஷன் வழங்கும் அருமையாக இருக்குது வீட்டு மனை பார்த்தீங்கன்னா, சரிங்களா? வாட்டர் ஃபெசிலிட்டிஸ்லேருந்து, இபி லைன்லேருந்து, ரோட் ஃபெசிலிட்டிஸ்லேருந்து எல்லாத்துக்குமே நியர்பை. ஒரு கமர்ஷியலான பிளாட்டு கூட நீங்கள் மண்டபம் கட்டுறீங்க, இல்லை பிஸ்னஸ்க்காக இன்வெஸ்ட் பண்ணுறீங்க, இல்லை ஃப்யூச்சர் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்கன்னா எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். நியர்பை ஸ்கூல்ஸ் இருக்குது, டெம்பிள்ஸ் இருக்குது, எல்லாமே இருக்குங்க. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோ அப்போ தான் நான் உங்களுக்கு போடுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வீட்டு நிலங்கள், விளை நிலங்கள் ஏதாவது விற்கணும், வாங்கணும், விளம்பரப்படுத்தணும்னா எங்களை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம், சரிங்களா? ஸோ இந்த வீடியோ பாருங்கள். ஃப்ளாட் வேணுன்றவங்க உடனே கால் பண்ணுங்கள், சரியா? இந்த வாரம் ஆஃபர்ஸ் போயிட்டுருக்கு. ஸோ என்ன ஆஃபர்ஸ் தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து சந்திக்கிறேன். Thank you.